Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் கால்கள் வலிக்க உன் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த ஒரு வார்த்தை உனக்கு கொடுக்க நான் உன்னை தேடி வருவது இதுவே மூன்றாவது முறையாக இருக்கிறது. இப்போதாவது இதை கேட்காமல் தள்ளிவிட்டு சென்றாயானால் இனிமேல் இதை சொல்லவும் வரமாட்டேன். உன்னை பார்ப்பது இதுவே கடைசியாகவும் போய்விட்டும். நான் வரமாட்டேனா என்று காத்து கிடக்கும் உள்ளமும் இல்லமும் எத்தனை எத்தனையோ. ஆனால் நானே உன்னை தேடி வருகிறேன் என்று இருக்கும்போது உனக்கு அலட்சியம்தானே வரும். உன்னை குறை கூறியும் தவறில்லை. நான் தானே உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அந்த குழந்தையை இப்போதும் இந்த அலட்சியம் உனக்கு இருக்கக்கூடாது. நான் கூற வந்த காரணத்தை கேள். உனக்காக மணிக்கணக்கில் கால் வலிக்க காத்திருக்கின்றேன். என் கால்கள் வலிக்குதம்மா, என்னை உள்ளே அழைப்பாயா? தனிமையில் உன் வீட்டு வாசலில் காத்திருக்கும் என்னை உன் இல்லத்திற்குள் அழைத்து எனக்காக ஒரு இடம் ஒதுக்குவாயா? வாழ்நாள் முழுவதும் உன் குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறாயே ஒழிய உனக்கு வரும் நிறைவுகளை நீ கண்டுபிடிப்பதில்லை. கண்கள் நிறைய கண்ணீர்களை வைத்து கொண்டிருந்தால் உனக்கு எதிரே வரும் உன் நல்லதை எப்படி நீ கண்டுபிடிப்பாய்? அந்த கண்ணீர் மறைத்து விடும் அல்லவா? உனக்கான நல்ல பாதை உன் கண் எதிரே இருந்தாலும் உன் கால்கள் அந்த பாதையில் நடக்க விடாமல் அந்த கண்ணீர் மறைத்துவிடும் என்பதை எத்தனை முறை உனக்கு நான் உணர்த்திருக்கின்றேன். ஆனால் நீயே கஷ்டகாலம் கஷ்டகாலம் என்று நடந்ததை நினைத்து கொண்டு கண்கள் நிறைய கண்ணீரை வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று உதறிக் கொண்டிருக்கின்றாய். எதிர்காலம் உனக்கு தெரியாததால் தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால் தான் உன் மீது எனக்கு கோபம் வரவில்லை, வருத்தங்கள் மட்டுமே இருக்கிறது. என் மனதை நீ புரிந்து கொள்ளவில்லையே என்று ஒரு முறை என் மனதை புரிந்து கொள்ள நீ முயற்சித்தாலே போதும், உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். என் அன்பு குழந்தையே, தங்கமே, பிறர் போல என்னால் வாழ முடியவில்லை. என்னை போல் இருப்பவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் உயர்வை கண்டு உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து மதிக்கத்தக்க இடத்தில் இருக்கிறார்கள். எப்போதும் எனக்கு மதிப்பு என்பது இல்லாமல் எங்கு சென்றாலும் தலைகுனிந்து நிற்கும் நிலை எனக்கு உருவாகிறது என்று கண்ணீர் விட்டால் மட்டும் பத்தாது. எதனால் இது நடக்கிறது, எப்படி இந்த நிலையை மாற்றுவது என்று யோசித்து முயற்சி எடுக்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்தையும் முயற்சிகள் செய்து யோசித்து முடிவு எடுக்க வேண்டும். யோசித்து முடிவு எடுத்து அதை இறக்கிவிட்டாய் என்றால் பிறகு மறை யோசித்து கொண்டு அதன் முன்னேற்றத்தை தடுத்துவிடக்கூடாது. முயற்சியும் முன்னேற்றமும் யோசனையும் உன்னுடையதாக இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம்.
இதுவே மற்றவர்களிடத்தில் கேட்டு அதை நீ செய்தால் அந்த வெற்றி அவர்களுக்குத்தான் போகும், உனக்கு தோல்விதான் கிடைக்கும். நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். நீ உன்னை நம்பினால்தான் இந்த வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். மற்றவர்களை நம்பி வாழ்ந்தால் இந்த வாழ்க்கை நரகமாக இருக்கும் என்று சொல்லத்தான் நான் காத்திருந்தேன். இப்பொழுது புரிகிறதா? யாரையும் எதிர்பார்க்காதே. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நீயே செய். முயற்சிகள் எடு. நல்ல முடிவை கொடுக்க உன் சாயப்பா இருக்கின்றேன். நல்லது நடக்க உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். இனி நடக்கும் காரியங்கள் எல்லாம் கை கொடுக்கும். அந்த காரியங்களாக எல்லாம் உனக்கு நான் மாற்றித் தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.